ஒரு ஹாஜி மினாவிற்கும் அரஃபாவுக்கும் முஸ்தலிஃபாவுக்கும் வருகிற போது ஏறத்தாழ நபிமார்கள் வாழ்ந்த தடயங்களிலெல்லாம் அவன் ஒவ்வொரு நாள் வாழ்க்கை நடத்தி விட்டு வருகிறான். மினாவிலே வாழ்க்கை நடத்தி விட்டு வருகிறோம். இரவு பகல் அங்கே ஒரு கூடாரம் அடித்து தங்கி டென்டிலே தூங்கி விட்டு வருகிறோம். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 100 ஒட்டகங்களை குர்பானி கொடுத்த பூமியில் நம்முடைய ஹாஜி நிற்கிறார். எவ்வளவு பெரிய பாக்கியம்! ஒரு 1400 வருஷத்திற்கு முந்தைய நபிகளாரினுடைய செயல்பாடுகளும் ஒரு 6000 7000 வருஷங்களை உள்ளடக்கிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமினுடைய வரலாறுகளையும் அந்த தடயங்களை எல்லாம் போய் மிதித்து விட்டு வருகிற பாக்கியம், அது பெரும் பாக்கியம். அன்பிற்குரியவர்களே, ஹஜ்ஜின் இன்னமும் எல்லா இடங்களும் பாக்கியத்திற்குரியவை. அவசிய தேவை, ஜீவாதாரத்திற்கு தேவையான அவசிய தேவையோ, ஹஜ்ஜுக்கு போகக்கூடாது என்று தடுக்கிற அரசனோ, போக முடியாத அளவுக்கு படுத்த படுக்கையா இருக்கிற வியாதியோ, இந்த மூணு இல்லாம ஒருத்தன் வேணும்ட்டே ஹஜ்ஜுக்கு போகாம இருந்தா அவன் முஸ்லிமாக மரணிக்க வேண்டாம். வேண்டுமென்றால் அவன் யூதனாகவோ நசராணியாகவோ மரணித்துக் கொள்ளட்டும் என்பது நபிகளாரின் கடுமையான வார்த்தை.